கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே கூட கர்த்தர் புதிய கிருபைகளை தந்து நம்மளை நடத்துவாராக என்று நம்ம ஜெபம் பண்ணி ஆண்டவர் சமூகத்துல கேட்போமா? பரிசுத்த தேவனே, உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தி பலப்படுத்தி ஆண்டவரை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த காலை நேரத்தில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார் என்ற வார்த்தையின்படி எங்களோடு பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். லூக்கா பதினோராம் அதிகாரம் அதில் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை கூட வாசிப்போம். யோனாவில் யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள். இதோ யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆமா, நீங்க யோனா பத்தி உங்களுக்கு தெரியும்னா, ஒரு பெரிய ஒரு மீன் ஒரு உள்ள போயிட்டு மூணு நாள் உள்ள இருந்து மறுபடியும் வெளியே வந்த மனுஷன் தான் இந்த யோனாங்கிற பேர். ஆமா, எனக்கு அருமையா தேவ பிள்ளைகளே, ஏன்னா அந்த யோனாவை பத்தி நான் தேவன் பயங்கரமா நான் அந்த பாலை ஒரு தீர்க்கதரிசியா தேவன் வைத்திருந்தான். நினிவே மக்கள் பாவம் செய்தனால அந்த இடத்துக்கு, ஏன்னா நினிவே மக்களுடைய எப்படி சொல்றது, நினிவே மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாவம் செஞ்சு என்ன பண்ணாங்க, அந்த தேவனு கோபத்தினால இப்படி இருந்த பட்டணம் இப்படி இருந்த பட்டணத்தை ஆண்டவர் கவிழ்த்து போடும்படி இருந்தாராம். என்ன பண்ணாரு, ஒரு ஜாடி இருக்கணும்னா அந்த பட்டணம் அப்படியே அப்படி ஆண்டவர் கவிழ்த்து போட முடியாது. கவிழ்த்து போட என்ன ஆகும்? ஆமா, எல்லாமே மான்றும். அதுல அந்த அந்த தேசம் என்ன பண்ண காணாமல் போய்விடும். தேவ சமூகத்தை இருக்கணும். உடனே என்ன பண்றாங்க, இந்த ராஜாவில இருந்து மிருகத்திலிருந்து எல்லா ஜனங்களும் இயேசுக்கு ஒப்பு கொடுத்தாங்களா, என் பாவங்களை மன்னிங்க. ஏன்னா பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் இயேசுவ மட்டும் தான் உண்டு. நான் நினிவே மக்கள் என்ன பண்ணாங்களா, உடனே என்ன பண்ணாங்க, ஆண்டவர் பெரியவர், யாரெல்லாம் இந்த இயேசு தெரியாம இருந்தாங்களா அந்த வார்த்தை இந்த பிரசங்கத்தை கேட்கும்பொழுது, ஆண்டவர் வார்த்தை கேட்கும்பொழுது எல்லாரும் ஒப்பு கொடுத்தாங்க. சிறிய முன்னு உபவாசம் பண்ணி ரெட்டுடுத்தி சாம்பலை உட்கார்ந்து என்ன பண்ணாங்களா, மனம் திரும்பினார்கள். மனம் திரும்பும் பொழுது வாழ்க்கையில எவ்வளவு ஒரு சந்தோஷம், எத்தனை ஒரு மகிழ்ச்சி. தேவனோட வார்த்தை நம்ம கீழ்ப்படியும் பொழுது தேவன் என்ன பண்ணார், அநேக உபாகமம் இருபத்தெட்டு சொல்லுது, அந்த வார்த்தையெல்லாம் கீழ்ப்படியும் பொழுது நம்ம மனம் திரும்பும் பொழுது ஆண்டவனை வாளாக்காமல் தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் மேல அந்த பட்டணத்தை மறுபடியும் தேவன் வாழ வைத்தார். இப்படி இருந்த பட்டணத்தை இப்படி கவிழ்த்து போட்ட நினைச்ச ஆண்டவர் அவன் ஜெபம் பண்ணதுனால ஆண்டவர் அந்த கூக்குரலை கேட்டு மறுபடியும் அந்த நினிவே மக்களை கர்த்தர் என்ன பண்ணார், பாவங்களை மன்னித்தார். ஆண்டவங்களை மன்னி எத்தனையோ நம்ம பாவம் செஞ்சிருக்கோம், ஆண்டவங்களை மன்னிக்கிறார்.
அவன் மனம் திரும்பும்படி ஆண்டவர் கூட மனம் திரும்ப அநேக ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அந்த நினிவே மக்கள் பெற்றுக்கொண்டாங்க. ஆனா அந்த பிரசங்கியார் ஆஹ் பார்த்தீங்கன்னா யோனா என்ன பண்ணான்? அந்த இடத்துல அவன் எரிச்சலோடு கூட இருக்கான், கோபத்தோடு கூட இருக்கான். ஆனால் பாருங்க, அந்த ஜனங்கள் இயேசு ஏற்றுக்கொண்டாங்க. அந்த இடத்துல சொல்றாரு, யோனாவிலும் பெரியவர், உங்களுக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவரா இருக்கணும். அவங்களுக்கு அதை செஞ்சாங்க, நமக்கு செஞ்சாங்கல்ல, அவங்க நமக்கு செஞ்சாலும் நமக்குள்ள இருக்கிற இயேசு என்ற பெரியவராகிய அவரைத்தான் நீங்க பார்க்கணும், அவரை தான் நீங்க பார்க்கணும். என்கிட்ட ஒரு சொன்னாரு, ஆஹ் எனக்கு நல்லா குடிச்சாங்க என்ன இல்லை, நீங்க நம்மளை உண்டாக்கின தேவனை நோக்கி சகல சகலத்தையும் உண்டாக்கினவர், நம்மளை படைத்த தேவன் பெரியவர் என்ன பண்ணாரா, நமக்குள்ளே இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறானை காட்டிலும் நமக்குள்ள இருக்கிற இயேசு யாரு? அந்த பெரியவர். யோனாவுக்கு கொடுத்த பிரசங்கத்தை கொடுத்த இயேசு பெரியவர். நான் ஒரு மண்ணான மனுஷன்தான். இந்த மண்ணான மனுஷனுக்குள்ள ஆண்டவர் தன்னுடைய வார்த்தை வைத்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வார்த்தை உண்டாக்கினவர் அவர் பெரியவர். இந்த வார்த்தையை பேசுகிறவர் இயேசு பெரியவராக இருக்கிறார். அந்த பெரியவர் நமக்குள்ளே வரும்பொழுது என்ன நடக்கும்? ஆமே, அநேக வித ஆசீர்வாதம் நடக்கும், நன்மை உண்டாகும், பலத்த கிரியைகள் நம்முடைய குடும்பத்தை நடக்க முடியாத காரியங்கள், அசாதாரணமான காரியங்களை கர்த்தர் செய்வார். ஏன்னா இயேசு பெரியவர் நமக்குள் இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில எவ்வளவு ஒரு பெரிய பெரிய பிரச்சனைகளும் அது சால்வ் ஆகும். ஆமா, இதுவரைக்கும் எல்லா விதமான போராட்டங்களும் சந்திச்சிருந்தா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த போராட்டத்தை மாற்றி பெரியவராகிய சாலொமோனின் பெரியவர் இங்கே இருக்கிறார். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு, சாலொமோனின் பெரியவராம் இயேசு கிறிஸ்து போட்டிருக்கு. ஆமா, மேல போட்டுருக்கு பாருங்க, முப்பத்தி ஓராம் வசனம் சொல்லி பாருங்க, லூக்கா பதினொன்னுல முப்பத்தி ஒண்ணு, தென் தேசத்து ராஜஸ்திரிய சாலோமோனுடைய ஞானத்தை கேட்க பூமியின் எல்லையிலிருந்து வந்தார். இதோ சாலோமோன் பெரியவர் இங்கே இருக்கிறார். எங்கே இருக்கிறாருங்க? உங்களுக்குள்ள இருக்கிறார். எங்கே இருக்கிறாருங்க? உங்க குடும்பத்துல இருக்கிறார். எங்க இருக்கிறார்? உங்க பிள்ளைகளுக்குள்ள இருக்கிறார். எங்கே இருக்கிறார்? உங்க நீங்கள் வேலை செய்யற இடத்துல ஆண்டவர் இருக்கிறார். சாலமோன் பண்ணா பெரியவர் ஞானி. அந்த ஞானத்தை கொடுத்தவர் யாருங்க? ஆண்ட சராசரி உண்டாக்கின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அந்த ஞானத்தை கொடுத்தார். நிச்சயமா நம்மளுக்கு அந்த ஞானத்தை தருவார். கேட்கிற எவனும், ஏன்னா நீதிமானுக்கென்று மெய் ஞானத்தை வைத்திருக்கிற அந்த பெரியவர். ஒவ்வொரு நாள் காலையில எழுந்து அந்த பெரியவரை நோக்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய காரியங்களை ஆண்டவர் பெரிய பெரிய அற்புதங்களை செய்வார். உங்களுக்கே வியந்து போய் பார்ப்பீங்க, எப்படா அதெல்லாம் நடக்குது, சாத்தியமில்ல கிடையாது. தண்ணீரால் நிரப்பப்படும், காற்றையும் காண மழையும் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும். இதெல்லாம் சாத்தியமாகுமா? நிச்சயமா நடக்கும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். பெரியவரால எல்லாம் முடியும். மனிதனால கூடாத காரியம் தேவனால எல்லாம் கூடும். ஆண்டவரே, நான் யாரா என்னமோ சொன்னாங்க, அங்கே பெரியவர் இங்கே பெரியவன்னு சொன்னாங்க, பெரியவர் எனக்குள்ள இருக்கிறீங்கப்பா இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. அந்த பெரியவர் நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கை உதவி செய்வார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை செய்வார் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த பெரியவர் நோக்கி பார்ப்போம், நம்ம அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, பெரிய உம்முடைய வல்லமைக்காக நன்றி. அவர் பெரிய காரியங்களை தேசமே பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. சாலொமோனிலும் பெரியவர் எங்களோடு இருக்கிறீங்கப்பா. யோனாவின் பெரியவர் எங்களுக்குள்ள இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நினிவே மக்களை காப்பாத்தின கர்த்தர் ஆண்டவரே எங்களுக்குள்ளே ஆண்டவரே எல்லா குறைபாடுகளையும் கழுவி ஆண்டவரே எங்கள் மனம் திரும்பி செய்து நீங்கள் பாவத்தால் மன்னித்து பெரியவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்கள் பாவத்தால் மன்னித்து எங்களுக்குள்ளே தங்கி இருக்கிறதற்காக நன்றி. நீங்க தங்குமிடம் ஆமே நான் விரும்பின அப்படி நீங்க வாசம் பண்ணுன்னு சொன்னீங்க. உங்க பிள்ளைகளோட வாசம் பண்ணி உங்களுடைய பிள்ளைகளை வாசஸ்தலங்களை ஆசீர்வதிப்பீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தின் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.